Hi from K G S Tex. சில்க்வாமில் new arrival கொண்டு வந்திருக்கோங்க. சேரீயோட ப்ரைஸ் வந்து எழுநூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீயோட டபுள் சைடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வந்துடும். உங்களுக்கு சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன்ஸ் இக்கட் சில்க் மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எட்டு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இந்த சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. இப்போ எட்டு கலர்ஸையுமே காட்டுறேன் பாருங்கள். எட்டு கலர்ஸில் சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நியூ அரைவல் எப்பயுமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே வீடியோஸ் வரும். அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா new colours, new designs arrival தான். எட்டு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.